மும்பையில் அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளது. மும்பையின் விரார் கிழக்கில் ரமாபாய் அடுக்குமாடி குடியிருப்பின் ஒரு பகுதி இடிந்து விபத்துக்குள்ளானது. இங்கு நான்காவது மாடியில் தம்பதி ஒன்று தனது ஒரு வயது குழந்தைக்கு பிறந்தநாள் கொண்டாடிக் கொண்டிருந்த போது இந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு மீட்புப் படையினர் அப்பகுதி மக்கள் உதவியுடன் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் இடிபாடுகளில் சிக்கி ஒரு வயது குழந்தை, அவரது தாயார் உட்பட இதுவரை பதினைந்து பேர் உயிரிழந்தனர். இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டு பயங்கரவாதிகள் இந்திய ராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பந்திப்பூர் மாவட்டம் குரேஸ் செக்டார் பகுதியில் பயங்கரவாதிகள் ஊடுருவ வாய்ப்பிருப்பதாக ஜம்மு காஷ்மீர் காவல்துறை உளவு தகவல் அளித்தது. இதையடுத்து இந்திய ராணுவமும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையும் இணைந்து குரேஸ் செக்டார் பகுதியில் தீவிர கண்காணிப்பு மற்றும் தேடுதல் பணியில் ஈடுபட்டன. அப்போது பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூடு நடத்தியதைத் தொடர்ந்து இந்திய ராணுவ வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் தொடர்ந்து தேடுதல் பணி நடைபெறுவதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. கண்ணூர் பெங்களூரு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு கண்ணூர் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு வழியாக முப்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு பெங்களூரு சென்றடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் இயக்கப்படும் பெங்களூரு கண்ணூர் சிறப்பு ரயில் வரும் சனிக்கிழமை பெங்களூரு ரயில் நிலையத்தில் இருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு பதினைந்து மணிக்கு கண்ணூர் சென்றடைகிறது. தமிழ்நாட்டில் வாகன கழிவு நிலையங்கள் அமைக்க விரும்புபவர்கள் போக்குவரத்து துறையின் இணையதளத்தில் உள்ள உரிய விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கிண்டியில் உள்ள போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் அலுவலகத்தில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் பிரசித்தி பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் உள்ளது. புனித ஆரோக்கிய மாதாவின் பிறந்தநாள் விழாவையொட்டி பேராலய ஆண்டு திருவிழா நாளை மாலை ஆறு மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இந்நிலையில் திருவிழா தொடங்குவதையொட்டி வேளாங்கண்ணியில் உள்ள கடலில் நாளை முதல் கடலில் குளிக்க தடை விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவிழா நடைபெறும் பத்து நாட்களும் வேளாங்கண்ணி பேராலயத்துக்கு வரும் பக்தர்கள் கடலில் குளிக்க தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அறிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கொக்கூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி சமேத கைலாசநாத சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இதற்காக கடந்த இருபத்தி நான்காம் தேதி அனுச்சை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டது. கும்பாபிஷேக தினமான இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய குடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பன்னர்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க மகா கும்பாபிஷேகம் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின்னர் மூலவர் திரிபுர சுந்தரி சமேத கைலாசநாதர் சுவாமி மற்றும் பரிவாராம் மூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் சென்னை மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டில் ஏற்பட்டுள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை அலகு விட்டு அலகு மாறுதல் வழியாக நிரப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை மாவட்டம் மற்றும் பிற மாவட்டங்களில் உள்ள விருப்பமுள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடியாக அல்லது தபால் வழியாக நாளை முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை தங்கள் விண்ணப்பங்களை அனைத்து முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்திற்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது.